இப்போதைக்கு டிஆர்பில கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வந்துகிட்டே இருக்காங்க நம்மளுடைய விஜய் டிவி. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்க புதுசு புதுசா ஏகப்பட்ட ஷோஸ் வந்துட்டு பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டுமல்லாமல் ஏகப்பட்ட நாடகங்கள் வேற. அதுவும் விஜய் டிவி நாடகம் சொல்லி சொன்னாலே கண்டிப்பா மக்கள் மனதுல ஒரு பயங்கரமான ஒரு கிரேஸ் இருக்கு. ஸோ நாடகமும் சூப்பரா ஓடிட்டு இருக்கு. தொகுப்பாளினிகள் வேற பயங்கரமான ஃபேமஸ். ஸோ காமெடி ஷோஸ்லாம் வேற வந்துட்டு விஜய் டிவில பட்டையை கிளப்பிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இதனாலதான் கொஞ்சம் கொஞ்ச நாளா வந்துட்டு நம்ம விஜய் டிவி டிஆர்பியில நம்பர் ஒன் இடத்தை நோக்கி முன்னேறி போய்கிட்டே இருந்து வந்துட்டு இருக்காங்க. எப்படியும் கூடிய சீக்கிரத்துல வந்துட்டு Bigg Boss வரப்போகுது. அதுக்கப்புறமா இவங்க நம்பர் ஒன் இடத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இருந்தாலும் விஜய் டிவில சில முடிவுகள் வந்துட்டு முன்னுக்கு பின் மிரணா இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு மக்கள் அனைவரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே வந்துட்டு Bigg Boss தான். Bigg Boss உடைய ஃபர்ஸ்ட் சீசன்ல வந்துட்டு ஓவியா ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஓவியா வெளியே போனதுக்கு அப்புறமா ஸ்னேகன் வருவாரு, அப்படி இல்லைன்னா வந்துட்டு கணேஷ் வெங்கட்ராமன் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா சம்மந்தமே இல்லாம ஆரவ் ஜெயிச்சாரு. இதுலயே வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட். சரி, இரண்டாவது சீசன்ல வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம நினைச்சது நடந்துச்சு. ஆனா ஆனா கடைசி வரைக்கும் ஐஸ்வர்யா தத்தா வரமாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க தான் வந்துட்டு ரன்னர் ஆஃபும் வந்திருந்தாங்க. அதுலயும் வந்துட்டு மக்களுக்கு பயங்கரமான கடுப்பு. தற்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விஜய் டிவில ரொம்ப ஃபேமஸான ஷோ அப்படி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் ஜூனியர் அப்படின்ற ஒரு ஷோ தாங்க. இதுல வந்துட்டு சமீபத்துல தான் வந்துட்டு ஃபைனல் முடிஞ்சுது. அதுல ஜெயிச்சவங்களுடைய பேர் அனௌன்ஸ் பண்ணதுதான் தற்போது மிகப்பெரிய பிரச்சனையே வந்திருக்குங்க. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, விஜய் டிவி நடத்திய கருப்பு கணிப்பு, ஒட்டு ஓட்டெடுப்பு போன்ற எல்லாத்துலயுமே வந்துட்டு பூவையார் தான் முதலிடத்துல பிடிச்சிருக்கணும். ஆனா இறுதியா வெற்றி பெற்றவராக ரித்திகா தேர்வு செஞ்சிருக்காங்க. இதுதான் வந்துட்டு தற்போது மக்கள் அனைவரும் பயங்கரமா கடுமையா வந்துட்டு விமர்சனம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் விஜய் டிவி இப்படிதான்ப்பா, நம்ம யார் நினைக்கிறோமோ அவங்க யாருக்குமே வந்துட்டு கொடுக்கவே மாட்டாங்க, வேற யாரோ ஒருத்தருக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி அவார்ட்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க, இது எப்படி சாத்தியமாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவியோட மண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டு இருக்காங்க மக்கள் அனைவரும் தற்போது ஒன்னா சேர்ந்து பேசி. இந்த வீடியோ குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.